நீங்க மதுவிலக்குத்துறை அப்படின்னு ஒன்று இருக்கு.
ம்.
அதுவே அது அதோட அமைச்சர் தான் இந்த ஆட்சின்னு இல்லை, கடந்த ஆட்சியிலும் அதே தான். மதுவிலக்குத்துறை, மது வந்து விற்பனை துறைன்னு வச்சுக்கிட்டாக்கா அது டாஸ்மாக் துறை, இதுவும் வந்து ரெண்டுமே வந்து ஒரே அமைச்சர் தான் பார்த்துக்கிறாரு.
விற்கும். ம்.
நம்முடைய கேள்வி இங்கே என்ன வருது அப்படின்னா, இந்த டாஸ்மாக்ல பத்து ரூபாய் அதிகமாக வாங்குறாங்கன்றது உலகத்துல எல்லாருக்குமே தெரிந்த விஷயமாக ஒன்று, ஓப்பன் சீக்ரெட்.
ம்.
இதை நீங்கள் ஒன்றும் தனியாக நீங்கள் போய் இதை வந்து குற்றச்சாட்டாக வைக்கணுன்றதுக்கே ஒன்றும் இல்லை.
ம். வீடியோ எல்லாமே வந்துருச்சு வெளிப்படையா.
ஏன் அதான் நீங்கள் மீடியாவே தேவையில்லை.
ம்.
இன்றைக்குமே ஒரு டாஸ்மாக் கடைக்கு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு பத்து ரூபாவோட தான் அந்த பில்லை போடு, அவன் அந்த பில்லிலேயே ஆட் பண்ணி தரேன்னு சொல்கிறான்.
ம்.
சரியா? ஓப்பனாகவே அப்போது திறந்த வெளியில் கொள்ளை நடக்குது, கேட்பார் இல்லை.
ம்.
சரியா? இது எங்கே போகுது?
ம்.
அமைச்சருக்கு போகுதுன்னு சொல்லுவான்.
ம்.
சரி, அமைச்சருக்கு எங்க அவர் என்ன பண்ணுவார்? சும்மா வாங்கி வச்சிருப்பாரு? அந்த குடும்பம் சும்மா விட்டுருமா?
ம்.
கருணாநிதி வீட்டுக்கு வரக்கூடிய சால்வையே சால்வையை திறந்து பிரித்து கொடுத்துறாதீங்க, அந்த கவரோட கொடுங்கன்னு சொல்லி வாங்கி வச்சுப்பாங்க.
ம். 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 ம்.
அப்படிப்பட்ட குடும்பம் அந்த குடும்பம்.
ம்.
சரியா?
ம்.
ஏன்னா அதை திருப்பி கொண்டு போய் செகண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு நல்லிலையோ எங்கேயோ கொண்டு போய் கொடுக்கறதுக்கு அவங்க குமரன் சிஸ்டம் நல்லி.
ம்.
அப்படிப்பட்ட குடும்பம் இவ்வளோ பணம் வாங்குறது சும்மா விட்டுருமா? கப்பம் கட்டுறது தான்.
ம். ம்.
சரியா? அப்போ இங்க மேல இருக்க குடும்பம் அளவிற்கு இந்த கப்பம் போகுது
ஆமா.
அப்படின்னும் பொழுது இவ்வளவு சுரண்டுகிறீர்களே, நீங்க மக்களுக்கு என்ன செய்து விட்டு?
ம்.
சரி, இதையெல்லாம் எதற்காக சுய விளக்கமாக இன்றைக்கு முதலமைச்சர் கொடுத்து கொண்டிருக்கிறார்?
இல்லை, அதை தான் கேட்குறேன் உங்ககிட்ட. என்ன இன்னைக்கு இப்போ ஏன் தேவை வருது திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாரே கொஞ்ச நாளா?
நீங்க எனக்கு ஒண்ணு புரியவே இல்லை.
ஆ.
திருமாவளவனை அழைத்து நாங்கள் இந்த கூட்டணியில் தான் இருப்போம், நாங்கள் இந்த கூட்டணியில் தான் இருப்போம்னு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்க அறிக்கை கொடுக்க வைக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
என்ன விஷயம் தெரியுமா?
ம்.
திருமாவளவனுடைய மரியாதையை இவர்கள் திருமாவளவனுக்கே தெரியாமல் உளவியல் ரீதியாக குறைக்கிறார்கள்.
ம். அது அவருக்கு தெரியல.
எந்த கூட்டணி கட்சி நீங்க உலகளாவிய அளவில் பாருங்க, அரசியல்ல தேர்தல் கூட்டணி எதுக்கு அமைக்கிறாங்க?
ம். அதாவது எங்களுடைய வாக்கு உங்களுக்கு வரட்டும், அதிகாரத்தில் இருப்போம், ஷேர் பண்ணிப்போம், அதிகாரத்தை பங்கீடு பண்ணிப்போம், அதான் வந்து வைப்பாங்க.
இப்ப அதிகார பகிர்வு கிடையாது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியை அமைத்து விட்டது.
ம். ம்.
ஸோ அதிகார பகிர்வு கிடையாது. இப்போ அப்போ நீங்க வந்துட்டு அதிகார பகிர்வு பகிர்வு இல்லைன்னாலே நீங்க எதிர்கட்சி அம இடத்தில் தான் அமர்கிறீர்கள் என்று அர்த்தம்.
ஆமாம்.
சரியா? அப்போ நீங்கள் எதிர்கட்சியாக தான் செயல்படுவீர்கள்.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் அதிகார பகிர்வில் இல்லை, உங்களுக்கு அமைச்சரவையில் இடமில்லை, உங்களுக்கு அதிகார பகிர்வில் இடமில்லை அப்படின்னும் பொழுது, குறைந்தபட்சம் வாரியத்தில் கூட இடம் கிடையாது அப்படின்னும் பொழுது நீங்க எதிர்கட்சி வரிசையில் தான் இருக்கீங்க.
ம். ம்.
சரியா?
ம்.
தேர்தல் சமயத்துல ஒரு உடன்பாடை ஏற்படுத்தி கொள்கிறோம்.
ம்.
எல்லாருமே எல்லா கட்சியும் செய்கிறாங்க. நான் thirumavalavan சொல்ல வரல, எந்த கட்சியா இருந்தாலும் தேர்தல் சமயத்துல நாங்கள் ஒரு கட்சியுடன் ஒரு உடன்பாட்டை ஏற்படுத்தி கொள்கிறோம்.
எல்லா கட்சியும் சரி. ம்.
ஏன்னா எங்கள் கட்சியோட சித்தாந்தம் இருக்கும், கொள்கை இருக்கும், அதுல ஒரு சில குறைந்தபட்ச சமரசங்களை மேற்கொண்டு இன்னொரு கட்சியோட நாங்கள் வந்து அந்த உடன்படிக்கையை ஏற்படுத்திக்கிறோம்.
ஆமாம், இருக்கிறதுல எது சிறப்பாக அங்கே போயிடுறோம். சரி.
அப்படி அப்படின்னு எப்படி இவ்வளவு தானே? இது தேர்தல் சமயத்தில் நடக்க வேண்டிய விஷயம் தானே.
ம். ம்.
ஒன்றரை ஆண்டுகள் தேர்தல் இருக்கும் பொழுது நாங்கள் இந்த கூட்டணியில் தான் இருப்போம், நாங்கள் இந்த கூட்டணி தான் இருப்போம் நீங்க சொன்னீங்கன்னா உங்க மதிப்பையே நீங்க குறைச்சிக்கிற மாதிரி ஆகாதா?
ம் ம் இல்லை, இப்போ thirumavalavan பிற்பாடு தான் நான் ஒரு விஷயத்தை கேட்கணும், உங்க உங்ககிட்ட தான் கேட்கணும். திராவிடம்னு ஒன்று இல்லாமல் இருந்திருந்தேன்னா நான் தமிழ் மொழியை நேரம் மறந்துட்டு இருப்பீங்க, ஹிந்தி தான் கற்றுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை பேசுகிறாரு. திராவிடம்னு இருந்ததால தான் சாதிய பிளவுகள் வந்து இங்கே அவ்வளோவா இல்லை அப்படின்றத சொல்ல வர்றாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் இதை
thirumavalavan நான் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க சாதிய பிளவுகளை பற்றி பேசக்கூடிய thirumavalavan ஆஹ் நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் முப்பத்தி ஏழு வரைக்கும்னு வச்சுப்போம்.
ம் ம் முப்பத்தி ஏழுக்கு முன்னாடி
இதுல சாதி பிரச்சனைகளை களைவதற்கு என்ன செய்தார்கள் அப்படின்றத விளக்கட்டும். முப்பத்தி ஏழுல ராஜாஜியுடைய ஆட்சி அமையுது.
வருது.
ராஜாஜி ஆட்சி அமைந்த பொழுது கிட்டத்தட்ட அப்போ வந்து பதினெட்டு ரிசர்வ்டு தொகுதிகள்,
ம் ம்
பதினெட்டு ரிசர்வ்டு தொகுதிகள் இருக்கும்போது முப்பது உறுப்பினர்கள் தலித் சமுதாயத்தை, ஆதி திராவிட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வராங்க சட்டமன்றம்.
சட்டமன்றத்துக்குள்ளார்.
எப்படி வராங்க?
ம்
அந்த வாய்ப்பை ராஜாஜி கொடுக்கிறார்.
ம்
இப்போ அதுல பார்த்தீங்கன்னாக்கா தனிநபராக இருக்கார். யாரு? எம்சி ராஜா.
ம்
எம்சி ராஜா வந்து அப்போ இதுலேருந்து வெளியேறிட்டார், நீதி கட்சியிலேருந்து வெளியேறிட்டார். இந்த பின்னி மில் கலவரம் நடந்ததுக்கப்புறம் அவர் வெளியேறிட்டார்.
ம்
அவர் வந்து ஒரு லேபர் ரைட்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு தனிநபர் மசோதாவை கொண்டு வரார் சட்டமன்றத்தில்.
ம் ம்
அந்த மசோதாவை கொண்டு வரும்போது சொல்கிறார், ராஜாஜி தான் எனக்கு உதவினார் இந்த மசோதாவை கொண்டு வருவதற்காக அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் நீதி, அதாவது திராவிடத்தினுடைய முன்னோடின்னு சொல்ற நீதி கட்சி உதவி பண்ணலை, ராஜாஜி தான்.
பண்ணல, ராஜாஜி தான் பண்றாரு. அப்ப ராஜாஜி அவர்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கப்படுகிறது, உங்களுடைய அமைச்சரவையில வெறும் ரெண்டு அமைச்சர்கள் தான் இருக்கிறார்களே ஆதி திராவிடர் வகுப்பை சேர்ந்த சொல்லும்போது, இல்லை மூன்று பேர் இருக்கிறார்கள், நானும் ஒரு ஆதி திராவிடன் தான்,
ம் ம் ம்
எண்ணத்தால் நானும் ஒரு ஆதி திராவிடன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்றார் ராஜாஜி சட்டமன்றத்துல. நம்முடைய கேள்வி இங்கே உள்ளபடியே என்ன அப்படின்னா, நீங்க நீதி கட்சி கொண்டு வந்தது நீதி கட்சி கொண்டு வந்ததுன்னு சொல்றீங்க, சரியா?
ம் ம்
நீங்க சொல்லக்கூடிய ரிசர்வேஷன், அதாவது இடஒதுக்கீடு, ஏன்னா இவங்க என்னன்னா ஒரு தவறான ஒரு பரப்புரை கொண்டு வராங்க. என்னன்னாக்கா அம்பேத்கர் தான் இடஒதுக்கீடை கொண்டு வந்தார்ன்ட்டு. இல்லை, அம்பேத்கர் இடஒதுக்கீட்டை கொண்டு வரவில்லை.
ம் ம்
அரசியல் சாசனத்துல இதே இடஒதுக்கீடு என்பது டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல மட்டும்தான் இருக்கு,
ம் ம்
சரியா? அதுக்கு ஒரு சட்ட அழுத்தமே கிடையாது.
ம்
அப்படி இருந்த பொழுது முத்தையா முதலிய முதலியார் தான் அதை சட்டமா கொண்டு வர்றார், அதாவது அரசாணையா கொண்டு வர்றார்.
ம் இங்கே
சுப்பராயன் சுப்பராயனுடைய அமை அமைச்சரவையில முத்தையா முதலியார் தான் அதை சட்டமா கொண்டு வர்றார்.
அமைச்சரவையில் இருந்தது.
முத்தையா முதலியார் கொண்டு வந்தது அப்படியே ச அரசாணையாகவே தொடர்கிறது.
அதுக்கு முன்னாடியே நீதி கட்சியில் இவங்க கொண்டு வந்தாங்க அரசாணை, ஆனால் நிறைவேற்றவே இல்லை.
சார், கம்யூனல் ஆர்டர்னு சொல்லுவாங்க அதை, கம்யூனல் ஆர்டர், கம்யூனல் ஜீவோன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், கம்யூனல் ஜீவோ.
அந்த கம்யூனல் ஜீவோன்றது நிறைவேற்ற முடியல.
ம்
ஆனால் இந்த அரசாணையை செயல் வடிவம் கொடுத்தது முத்தையா முதலியார்.
அவர் தான் கொண்டு வர சுப்ப சுப்ப அவர் இருக்கும்போது தான் அது.
சுப்பராயன் வந்து அப்போ இதுவாக பிரதமரோ முதலமைச்சரோ ஏதோ ஒரு இதுல இருக்கார், அவர் போஸ்ட்ல இருக்கார், முதன்மை அமைச்சராக இருக்கும் பொழுது.
ஆமாம், அல்ல முதன்மை அமைச்சர் அவர் தான் அது. ம்
அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு எதிராக ஒரு வழக்கு போடுறாங்க.
ம்
வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அப்போ ஒரு ஆர்டர் கொடுக்குது, இந்த அரசாணை தவறுன்ட்டு. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஐம்பது ஐம்பத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் தீர்ப்பு கொடுக்குது.
ம்
என்னன்னாக்க இந்த ஜீவோ சரி அப்படின்னு தீர்ப்பு கொடுத்த உடனே இப்போ இதற்கு சட்ட வடிவம் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக சட்ட திருத்தத்தை, முதலாம் சட்ட திருத்தத்தை ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வராங்க.
ம் சுதந்திர இந்தியாவில் சட்ட திருத்த முதல் சட்ட திருத்தம் அதுதான் அது.
முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க.
ம்
இதற்கு உறுதுணையாக இருந்தது காமராஜரும் உறுதுணையாக இருந்தார். இப்படித்தான் இது போகுது, சரியா? அப்படி சட்ட திருத்தமாக கொண்டு வந்த பொழுது கூட இந்த அரசாணை சட்டப்படி செல்லும், இதுக்கு சட்ட பாதுகாப்பு இருக்கு இப்படின்னு தான் வந்தது.
ம் ம்
அதற்கப்புறம் ராஜாஜி இருந்தார், காமராஜர் இருந்தார், பக்தவச்சலம் இருந்தார், அண்ணாதுரை இருந்தார், கருணாநிதி இருந்தார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்தார். இவங்க இத்தனை பேர் இருந்த பொழுது கூட இது எல்லாமே சட்டம் அரசாணை என்ற அளவுல தான் இருந்தது.
ம் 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 ம்
நீங்க இதை வந்து பார்த்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக வந்ததுக்கு அப்புறம் தான் இதை நம்ம ஒன்பதாவது அட்டவணையில கொண்டு வந்து சட்ட திருத்தமாகவே நைன் ஸ்கெடியூல்லேயே கொண்டு வந்து சட்ட திருத்தமாக கொண்டு வந்து கசட்லேயே கொண்டு வராங்க.
கெசட்டில் கொண்டு வந்தது, அரசாணையில் கொண்டு வந்தாங்க அப்படின்னு.
அப்போ ஏன்னா நிறைய பேர் வந்து தவறான ஒரு பரப்புரையை மேற்கொள்றாங்க. ஏன்னா இந்த திமுக ஏதோ சமூக நீதிக்காக ஆதரவாக இதே அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை கொண்டு வர வேண்டும் என்று தமிழக சட்டமன்றத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றிய பொழுது வெளிநடப்பு செய்தது திமுக.
ம் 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 ம்
என்ன சொல்லி சொல்லி வெளிநடப்பு செய்தார்கள்? இது வந்து இது வந்து சும்மா வெளிவேஷம், கண் இது வந்து கண் துடைப்பு நாடகம்னு சொல்லி வெளியேறுகிறார்கள்.
நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு ம்
ஒரு பாப்பா ஒரு பார்ப்பன பாப்பாத்தி இப்படியே தான் சொல்றாங்க. ஒரு பாப்பாத்தி தீர்மானம் கொண்டு வந்து ஏ சட்டமாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஏமாத்துறாங்க மக்களை அப்படிங்கிறாங்க. ம்
அப்பொழுதுதான் சட்டமன்றத்தில் செல்வி ஜெயலலிதா சொல்கிறார், ஆம் நான் பார்ப்பனத்தை தான் நான் சொல்கிறேன், ஆமா நான் பாப்பாத்தி தான், நான் கொண்டு வரேன் இதை ஒன்பதாவது அட்டவணையில நான் கொண்டு வரேன் அரசியல் சாசனத்துல.
ம் நான் பாப்பாத்தி தான் அப்படின்னு சொன்னாங்க. ம் அதுக்காக தான் சமூக நீதி காத்த வீராங்கனை பட்டம் வீரமணி கொடுக்கிறார்.
வீராங்கனே வீரமணி வந்து, ஏன்னா வீரமணி தான் அந்த ஒத்துக்கணும். சில இடங்கள்ல வீரமணி கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கணும். ஏன்னா வீரமணி தான் இதற்கான வரைவை கொடுக்கிறார்.
ம்
அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு அப்படின்றதுக்கான வரைவை கொடுத்தது வீரமணி அவர்கள் தான், சரியா?
ம் ம்
அப்போ அவர் அதை நடைமுறைப்படுத்தியது செல்வி ஜெயலலிதா. இதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தது பி வி நரசிம்மராவ் பிராமணர்.
ம் ம் ம்
அதற்கு துணை நின்றது அடல் பிஹாரி வாஜ்பாய் எதிர்கட்சி தலைவர் பிராமணர், சரியா?
ம் ம்
இதை கையெழுத்து போட்டது சங்கரதயாள் சர்மா, எனக்கு தெரிஞ்சு அப்போ ஜனாதிபதி பிராமணர்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப இதுல நீங்க சொல்லுங்க,
ஜெயலலிதா, நரசிம்மராவ், சங்கர் சர்மா, வாஜ்பாய் எதிர்கட்சி சரி,
வாஜ்பாய் சரியா? இதுல நீங்க எனக்கு சொல்லுங்க, எந்த இடத்துல இவர்கள் எங்கே வந்து கொண்டு வந்து இவர்கள் தான் வந்து தூக்கி நிறுத்தினார்கள் சமூக நீதின்னு சொல்ல முடியும்?
திராவிடம் வந்து பண்ண ம்
அடுத்து தமிழை பத்தி நீங்க பேச போறீங்க அப்படின்னா, தமிழ் வந்து திராவிடம், சி திராவிடம்ன்றது நான்
இல்லை இல்லை திராவிடம் திராவிடம் தான் இப்போ இல்லாமல் போயிருந்தனாக்கா இங்கே இந்தி நுழைஞ்சிட்டு இருக்கோம், தமிழ் இங்கே அழிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்றாரு யார் தொல் thirumavalavan அவர்கள்.
அதுதான் நான் கேட்கிறேன்.
ம்
இந்த இடத்துல நீங்க சொல்லுங்க,
ம்
இதுல எதுலையுமே திராவிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய, திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நீதி கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை திராவிட தலைவர்களாக இருக்கட்டும், இவர்களுடைய ரோல் என்ன இருந்தது?
ம் ம் பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
ஒண்ணுமே கிடையாது. சரியா? நீங்க தமிழை வளர்க்கிறேன் என்று சொல்லக்கூடிய இவர்கள் தமிழை வளர்ப்பதற்கு என்ன செய்தார்கள் அப்படின்றத நமக்கு இங்க தெளிவுபடுத்தணும்.
ம் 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 ம்
சும்மா அலங்கார வார்த்தைகளில் நாங்கள் பேசினோம், மேடைகள் எல்லாம் நாங்கள் அலங்கார வார்த்தைகளில் பேசினோம்.
ம் ம்
அது அடுக்கு, நான் இதுக்கு இதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. இது தமிழ் மொழியை சிறுமைப்படுத்துறதுக்காக நான் சொல்ல, இவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தை ஜாலத்தை நான் சொல்றேன்.
ம்
அடுக்குமொழி குப்பை தமிழ் அப்படின்னு இவங்களுக்கு, இது தமிழ் நான் சொல்லல, இவர்களுடைய பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நான் சொல்றேன்.
அவர்களுக்கு அவர்களுக்கு அவங்க ஆமாம் ஆமாம் ஆ
சரியா? இந்த அடுக்குமொழி குப்பை தமிழை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் வார்த்தை ஜாலங்களை காட்டிக் கொண்டிருந்தார்கள்.
ம் சுத்தமான தமிழ் இல்லாததுன்றீங்க.
இத்தமிழ் ஏன் த தமிழை நீ எங்க நீ எங்க வளர்த்த சொல்லு.
ம்
நீ நீ வந்து
இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தமிழ் சரியா வரலன்றாங்க.
அப்ப ஏன் வரல, எப்படி வரும்?
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தலை இந்த தலைமுறையை விட்டுருங்க, நான் சொல்றது கருணாநிதி காலத்துக்கே போவோம்.
ம்
ஏன்னா கருணாநிதி மிகப்பெரிய தமிழ் அறிஞர்னு சொல்றாங்களா, அவரை முதலானது முத்தமிழ் அறிஞர் அப்படின்றது தமிழுக்கு மிகப்பெரிய இழுக்கு.
ம்
நீ நக்கீரருக்கு இந்த ப பட்ட பட்டத்தை கொடுத்தீர்களா?
ம்
நக்கீரரை விட பெரிய இவரா இவர் தமிழ் அறிஞரா இவர்?
ம்
தொல்காப்பியருக்கு இந்த பட்டத்தை நீங்கள் கொடுத்தீர்களா? ஏன் நம்ம அபிதான சிந்தாமணி அப்படின்ற அந்த இது நம்ம என்சைக்ளோபீடியான்னு சொல்றோம், தமிழுடைய என்சைக்ளோபீடியா கொடுத்த சிங்காரவேலு முதலியாருக்கு நீங்க இந்த பட்டத்தை கொடுத்தீர்களா? உவே சாமிநாத ஐயருக்கு இந்த பட்டத்தை கொடுத்தீர்களா? இவர்களுக்கெல்லாம் இல்லாத முக்கியத்துவம் கருணாநிதிக்கு வந்து விட்டதா? முத்தமிழ் அறிஞர்னு எந்த தமிழ்ல அவர் வந்து தேர்ச்சி பெற்றிருந்தார்? நாடக தமிழ் இல்லையா? இசைத்தமிழ் இல்லையா?
இயல் தமிழா?
இயற்தமிழ் இல்லையா? எதில் அவர் தேர்ச்சி பெற்றிருந்தார்?
ம்
ஏற்ற ஏற்றமிழ்ல அவருடைய படைப்புகள் எல்லாம் தழுவல் படைப்புகள். யாருடைய தழுவல் படைப்புகள்? எஸ் எஸ் தென்னரசு தென்னரசுடைய தழுவல் படைப்புகள். நாடக தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவருடைய பராசக்தியே வந்து கைலைராஜன் அப்படின்றவர்கிட்ட திருடி போட்டதுதான் பராசக்தி வசனமே. அதிலே ஆரம்பித்து அவருடைய நாடக தமிழ்னு எடுத்தீங்கன்னாக்கா ஒன்றும் பெருசாலாம் போனி ஆகலை.
ம் ம்
ஏன் இசை தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன பெரிய இசை காவியத்தை இவர் படைத்து விட்டார்?
ம்
நான் ஏற்கனவே ஒரு மேடையில பேசியிருக்கேன், இப்ப திரும்பவும் சொல்றேன். இவர் பெண் சிங்கம்னு ஒரு படம் எடுத்தார் இல்லையா? அந்த பெண் சிங்கம்ன்ற படத்துல இவர் வந்து எழுதுறாரு, வீணையில் ஒலிப்பது வேணுகானமா, திருவாவடுதுறை தோடி ராகமா.
ம் ம்
ஏன்னா திருவாவடுதுறை இவருடைய ஊருன்றதுனால திருவாவடுதுறை தோடி ராகமா அப்படின்னு எழுதுறாரு.
ம் அது வேணுகானன்றது வேற, வீணைன்றதே வேற.
வீணையில வேணுகானம் வருமா? அங்கே
ஆ வேணுகானன்றது புல்லாங்குழல்.
வீணைன்றது நரம்பு கருவி, காற்றினால் இசைக்கக்கூடிய கருவி புல்லாங்குழல். அப்ப இது இந்த அடிப்படை கூட நீ தெரியாம நீ வந்து எழுதுற, நீ என்ன இசை வித்தகரா, நீ ஏற்றமிழ்ல வித்தகரா?
ம்
அப்போ எல்லாமே த அதாவது ஒரிஜினல் படைப்புன்னு ஒண்ணு இல்லவே இல்லை.
ம்
என்னுடைய படைப்புன்னு எதை சொல்வீங்க நீங்க?
சரி, இவ்வளோ சொல்றீங்க நீங்க. ஆ.
கருணாநிதியோட நான் சொல்றேன் ஐயா, தப்பா நினைச்சுக்காதீங்க.
ம். ம்.
நான் பார்த்த வரையில், நான் தெரிந்து கொண்ட வரையில் கருணாநிதியுடைய தலை சிறந்த ஆகச்சிறந்த படைப்புனா ஒன்னே ஒன்றுதான், அது கனிமொழி மட்டும்தான்.
ம்.
மற்றபடி கருணாநிதியுடைய படைப்புன்னு வேற எதை சொல்ல முடியும் நீங்க?
ம்.
மிச்சது எல்லாமே குப்பை.
ம்.
சரியா? தமிழை எடுத்துக்கோங்க, தொல்காப்பிய பூங்கான்னு இவர் எழுதினார்.
ஆமாம்
அந்த தொல்காப்பிய பூங்கால அவ்வளவு பிழைகள் இருக்கு. ஏ தமிழ் அறிஞர்களே காரி துப்பி இருக்கிறார்கள்.
ஆமாம்.
சரியா? இனியும் மக்களை ஏமாற்றாதீர்கள். நீங்கள் என்ன தமிழை தூக்கி பிடித்தீர்கள்?
ம்.
தமிழை தூக்கி பிடித்தவர், அதுக்காக நான் வந்து பிராமணர்கள் தான் தமிழை தூக்கி பிடித்தார்கள்லாம் சொல்லப்படலை. பிராமணர்களும் தமிழை பேசியிருக்கிறார்கள், மற்றவர்களும் தமிழை பேசியிருக்கிறார்கள், எல்லோரும் தமிழை தூக்கி பிடித்திருக்கிறார்கள். கருணாநிதி என்ன செய்தார் அதை சொல்லு.
ம்.
அவர் வந்து புள்ளி வைக்காமல் எழுதுவார், இது ஒரு சாதனையா?